கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மாய்மாலமான மனம் திரும்புதலினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கும் உங்களுக்கு தகுதி இல்லை. அன்பு ஜனமே, மெய்யாக மனம் திரும்பி பாவத்தை விட்டும் பழைய மனுஷனை களைந்து விட்டு புது சிருஷ்டியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி தேவன் விரும்புகின்ற பாதையில் வழி நடக்க மறந்து உங்கள் இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நானும் கிறிஸ்தவன் என்று சொன்னால் ஒருவேளை உலகம் அங்கீகரிக்கலாம், உங்கள் ஆலயத்தின் போதகர் அங்கீகரிக்கலாம், என் இயேசு உங்களை அங்கீகரிக்க மாட்டார். வேதத்திலே தேவன் நமக்கு முதலிலிருந்து முடிவு வரையிலும் கற்றுக் கொடுத்த போதனையிலே பிரதான நோக்கம் அதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாலே தெரியும். மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து எவ்விதத்திலும் எந்த நிலையிலும் அவரை விட்டு பின்மாறி போகாமல் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளோடு கூட வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களையும் கிறிஸ்துவுக்குள் நடத்தத்தக்கதான நற்சாட்சியோடு கூட வாழ்ந்து யாவரோடும் அன்போடும் தாழ்மையோடும் தேவன் நடத்துகின்ற பாதையிலே நடத்த வேண்டும் என்றுதான் அவர் நமக்கு போதனை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு ஆலயங்களிலும் அநேக கூடுகைகளிலும் இயேசு சுகம் தருவார், சமாதானம் தருவார், விடுதலை கொடுப்பார், நன்மையை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார் என்று ஒரு பக்கத்தின் நன்மைகளை கொடுக்கிறவர் என்கின்ற ஒரே ஒரு போதனைகளை என்றைக்குமே போதித்து ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டிய அவசியத்தையும், எதனை விட்டு மனம் திரும்ப வேண்டும், எப்பேற்பட்ட கிரியைகளை விட்டு அவர்கள் விலகி வர வேண்டும், அவர்களுக்குள் இருக்கின்ற தேவன் விரும்பாத சுபாவங்களை எப்படி அவர்கள் விட்டு வெளியே வர வேண்டும், தேவன் விரும்புகிற வாழ்க்கை என்ன, அவர் விரும்பாத சுபாவங்கள் என்ன, அவர் வெறுக்கிற காரியங்கள் என்ன என்று நீங்கள் வகையறுத்து அவர்களுக்கு போதிக்க மறந்தால் அந்த ஆத்துமா பரலோகத்திற்கு போகாமல் நரகத்திற்கு நாக்கினிக்கு அவர்கள் போய்விடுவார்களே. மனம் திரும்பாமல் நன்மைகளை மாத்திரம் பெற்று என்ன பிரயோஜனம் என்று கேட்கின்றேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் மாய்மாலமான மனம் திரும்புதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இல்லையேல் மெய்யாக மனம் திரும்பி அவர் ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்கின்ற வாஞ்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இப்போ உங்களுக்கு நான் ஒரு சின்னதா ஒரு எக்ஸாம்பிள சொல்லணும்னா, நம்ம இந்தியாவில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருந்து மலேசியா, சிங்கப்பூர் இப்படி ஏதோ ஒரு நாட்டிற்கு போக வேண்டும் என்று நீங்க விருப்பத்தை இல்லை ஏதோ ஒரு காரியமா நீங்க போகணும்னு தீர்மானம் செய்து கொண்டீங்க. நீங்க இந்தியாவில இருந்து வெளியேறினால்தான், புறப்பட்டு வெளியேறினால்தான் மலேசியாவோ சிங்கப்பூரோ ஏதோ ஒரு நாட்டிற்குள்ள நீங்க பிரவேசிக்க முடியும். அங்கே போய் நீங்க உங்களுடைய காரியங்களை நீங்கள் மேற்கொள்ள முடியும். நான் இந்தியாவில தான் இருப்பேன், ஆனா எனக்கு மலேசியாவுக்கு போனோம்னா அது சாத்தியமான ஒன்றா? என் அன்பு ஜனமே, நம்ம இங்கதான் நம்ம சரீரம் இங்க இருந்துட்டு ஒருவேளை மனது அங்கே போக முடியுமா இருக்கும். ஆனா உங்க சரீரம் நான் இங்கேயே இருந்துட்டு அங்கேயே போவேன்னு சொன்னா நடக்கிற காரியமா என்ன? வாய்ப்பே இல்லை அல்லவா?
பரலோக ராஜ்யத்திற்குள் போகணும்னா மனம் திரும்பிதான் ஆக வேண்டும். பாவத்தை விட்டு, தேவன் வெறுக்கிற இச்சையின் காரியங்களை விட்டு, குற்றப்படுத்துகிற சுபாவங்களை விட்டு, மறைமுகமான வாழ்க்கையை விட்டு, மாய்மாலமான முகத்திரையை வாழ்க்கையை விட்டு, தேவன் விரும்புகிறது உங்கள் விருப்பமாகவும் அவர் வெறுப்பதை நீங்களும் வெறுத்து அவர் சித்தத்தை நீங்கள் கை கொண்டு உங்களுடைய சுயத்தை வெறுத்தால் மட்டும்தான், இவைகளை விட்டு வெளியேறினால் மட்டும்தான் பரலோகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். பாவத்துக்குள்ளே இருப்பேன், என் விருப்பப்படி வாழுவேன், என் விருப்பப்படி பேசுவேன், என் விருப்பப்படி போவேன், என் விருப்பப்படி செய்வேன் என்று இதுவும் வேண்டும், பரலோக வாழ்க்கையும் வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உண்மையாகவே அது நடக்காத காரியம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அன்பு ஜனமே, இவ்வுலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல, நித்தியமானதும் அல்ல. மண்ணான சரீரம் மண்ணுக்கே போகக்கூடியது. ஆனால் இந்த வாழ்க்கையிலே நாம் ஏன் தேவனை உண்மையோடு கூட மனம் திரும்புதலோடு தேடுவதற்கு மறந்து வாழுகின்றோம்? ஒவ்வொருவரும் தேவனை தேடி வந்த பொழுது கூட அவர் ஒரு பாவத்துல ஒரு மனுஷியை கண்டுபிடித்தாலும் சரிதான், இனி போ பாவம் செய்யாதே என்று சொன்னார். அதிக கேடானதொன்றும் இனி வராதபடிக்கு பாவம் செய்யாதே என்று ஒரு வியாதியஸ்தனை சுகமாக்குகின்ற பொழுதாக இருக்கலாம், ஒரு பாவியை அவர் அந்த இடத்துல மனம் திரும்ப செய்கின்ற தருணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பாவத்தை அவர் சுட்டி காட்டி இனி செய்யக்கூடாதென்றும் இனி இப்படி வாழென்றும் தானே போதித்து கற்றுக் கொடுத்தார். ஏன் விதையாகிய வசனம் நமக்கு நேராக உபதேசங்களாக பிரசங்கங்களாக கடந்து வந்தாலும் நீங்கள் அந்த வசனம் உங்க வாழ்க்கையில பயன்படணும்னா கூட உங்கள் இருதயம் அதற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்று தான் போதித்தாரே தவிர, நீங்க சும்மா உட்கார்ந்து நல்ல வார்த்தையை கேளுங்க உடனே நீங்க உயர போவீங்கன்னு அவர் எங்கேயாவது சொன்னாரா? இல்ல. வசனத்தை நீங்க சரியா கேட்கலன்னா உலக கவலைகள் வரும், பாடுகள் வரும், பாவங்கள் வரும். எல்லாவற்றின் மூலமாக அந்த வசனம் பிரயோஜனப்படாம உங்க வாழ்க்கையே பிரயோஜனமற்றதாக மாறும். உங்கள் இருதயம், உங்கள் சரீரம், உங்கள் அகம் புறமான வாழ்க்கை தேவனுக்கு உகந்ததாக இருந்தால் மட்டும்தான் அந்த வசனமும் வாழ்க்கையிலே கடந்து சென்று பலனை கொடுக்கும் என்று தானே அவர் போதித்தார். எங்கேயாவது அவர் உடனே உங்களுக்கு என்கிட்ட வந்தால் மட்டும் போதும் நன்மையை தருவேன்னு சொல்லவில்லை அல்லவா? எந்த இடத்துலயுமே என்னை தேடுங்கள் என்று சொன்னார். எப்படி தேட வேண்டும் என்று சொன்னார், எதற்கு தேட வேண்டும் என்று சொன்னார், எதை தேட வேண்டும் என்று சொன்னார், எப்படி தேட வேண்டும் என்று சொன்னார். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்க நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்றது என்ன? ஆண்டவர் சுகம் கொடுக்கணும், விடுதலை கொடுக்கணும், நன்மை கொடுக்கணும், எல்லாம் சரிதான். அவர் தான் அதை கொடுக்கணும், அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். முதலாவது அவர் விரும்புவது நம்முடைய வாழ்வின் மாற்றம், மனதின் மாற்றம், வெளிப்புற அகப்புற வாழ்க்கை எல்லாமே அவர் விருப்பத்தோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை. வாயின் வார்த்தைகள், கண்களை நம்ம பார்க்கிற பார்வைகள், நம்ம கேட்கிற காரியங்கள், எதை குறித்து கேட்கிறோம், எதை குறித்து பேசுகிறோம், எதை குறித்து சிந்திக்கிறோம், எதை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம இருதயத்தில் நினைவுகளை ஏற்படுத்துகின்றோம், நம்முடைய அடுத்த கட்ட முடிவு என்ன, நம்முடைய எதிர்காலத்தின் தீர்மானம் என்ன, எல்லாமே அவருடைய விருப்பமாக இருக்க வேண்டும் என்றும் அவருடைய சித்தப்படி இருக்க வேண்டும் என்றும் அவர் விரும்புகின்றார். இன்றைக்கு நீங்கள் அப்பேற்பட்ட காரியங்களை விட்டு மனம் திரும்பி உங்களை முற்றிலும் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்திருக்கிறீங்களா? இல்லைன்னா மாய்மாலமான மனம் திரும்புதலோடு ஒரு கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு பெயரோடு மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இன்றைக்கு பெயருக்கு கிறிஸ்தவங்க இருக்காங்க, ஏதோ ஒரு மேரேஜுக்காக சர்ச்சுக்கு போறவங்க இருக்கிறாங்க, இன்னும் ஏதோ ஒரு கடமைக்கு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டுமே என்பதற்காக போகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், அப்படி நீங்கள் இருப்பதற்கு இருக்காமலேயே இருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் தன்னிடத்தில் வந்து யாரையும் புறம்பே தள்ள மாட்டார், சரிதான். ஆனால் வந்து சும்மா இருந்து விட்டு போவதற்கு உண்மையான மனம் திரும்பி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அன்பு ஜனமே, அந்த உதாசீன வாழ்க்கை, அசட்டைத்தனமான வாழ்க்கையெல்லாம் விட்டுருங்க. மெய்யான மனம் திரும்புதலோடு ஒரு வாழ்க்கை வாழுங்க. எதை செஞ்சாலும் அப்பாவுடைய சித்தப்படி வாழணும் ஒரு முடிவை எடுங்க. பிரயோஜனமற்ற வாழ்க்கை வாழ்ந்தது போதும், நாட்களை வீணாக செலவழித்ததும் போதும். ஒரு கிறிஸ்தவன் என்கின்ற வைராக்கியத்தோடு இருக்காம நான் கிறிஸ்துவின் பிள்ளை என்கின்ற அங்கீகாரத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்க. வாழ்க்கையில் மனம் திரும்பி பரலோகத்திற்கு போக வேண்டும் என்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் வாஞ்சை கொள்ளுங்கள். ஆயத்தமாகுங்கள், அவர் விரைவில் வருவார், அவர் மகிமையில் நம்மை சேர்த்துக் கொள்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த பூமியில் நீர் கடந்து வந்து பாவிகளை நேசித்தீர், உண்மைதான். ஆனால் நீர் மனம் திரும்பி பரலோகத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று எல்லோரிடத்திலுமே நீங்க போதனை செய்தீங்க அப்பா. இன்றைக்கும் அதை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எல்லோருமே சத்தியத்தை அறிகின்ற அறிவை அடைந்து தேவனுடைய சித்தப்படி வாழ்ந்து அப்பா உங்க சமூகத்துல நாங்கள் வந்து சேர வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு ஜனங்களுக்குள் அவர்கள் விருப்பம் பெரிதாக இருக்கிறது, உங்க விருப்பத்தை யாருமே எதிர்பார்க்கலப்பா. அவங்களுடைய விருப்பத்திற்காக ஏங்குறாங்க. ஆனா என் இயேசுவின் சித்தம் என்னவென்று தேட மறக்கிறாங்க, வெறுக்கிறாங்க. அதனை குறித்த போதனை போதை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்பா. தம் ஜனங்களோடு கர்த்தர் இடைப்படுங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரை ஒரு மனம் திரும்புதலின் அவசியத்தை அப்பா அவர்கள் உணர்ந்து கற்றுக்கொண்டு தங்கள் வழிகளை அதற்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு கிருபை நீங்க கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.